இன்பமே நல்கும் திருவருட்கருணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவதர்ஷினி சீனிவாசன். கோவை சிரவை ஆதீனம் கௌமார மடாலய பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கின்றேன். புலவர் புராணம் நூல் சிறப்பு வரலாறு என்பது காலப்பெட்டகம் தமிழ் இலக்கிய வரலாற்றின் மூலமாக தமிழ் சமூகம் மற்றும் தமிழ் இன மக்களின் வரலாறுகளை அறிய முடிகிறது. அதே போன்றுதான் புலவர் புராணம். புலவர் புராணம் என்பது புலவர்களின் வரலாறுகளை கூறக்கூடியதாகும். அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்களின் சிறப்பையும் அவர்கள் இறைவன் மேல் கொண்ட அன்பையும் தமிழ் மேல் கொண்ட பற்றையும் அதே நேரத்தில் அக்காலத்தில் வாழ்ந்த அரசர்கள் பற்றியும் அறிய முடிகிறது. அவ்வகையில் சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகை, நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி போன்றவையாகும். இவற்றையெல்லாம் செம்மைப்படுத்தி சேக்கிழார் பாடியது பெரிய புராணமாகும். இவை அனைத்திலும் புலவர்களை பற்றி பாடியிருந்தாலும் இவை யாவும் அவற்றின் சிறப்பை கருதி புராணம் என்றே அழைக்கப்படுகிறது. பின்னர் நாவலார் சரிதை 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புலவர்களை பற்றி பாடப்பட்டது. ஆனால் இந்நூல் ஆசிரியர் யார் என்று அறியப்படவில்லை. இவர்களுக்கு அடுத்து இம்முயற்சியை மேற்கொண்டவர் தவ திரு வண்ணச்சிரபம் தண்டபாணி சுவாமிகள். தாத்தா சுவாமிகள் என அன்போடு அழைக்கப்படும் வண்ணச்சிரமம் தண்டபாணி சுவாமிகள் புலவர்களின் வரலாற்றை மிக விரிவாக புலவர் புராணம் என்னும் நூலின் மூலமாக எழுதியுள்ளார். புலவர் புராணம் என்பது சுவாமிகளின் சமகாலத்தில் வாழ்ந்த புலவர்கள், அவர் காலத்திற்கு முற்பட்டவர்கள், சுவாமிகளுடன் பழகிய புலவர்கள் என 72 புலவர்களை பற்றி 3005 பாடல்களை எழுதியுள்ளார். சுவாமிகள் தாம் சென்ற இடங்களிலெல்லாம் மக்களிடம் அங்கு வாழ்ந்த புலவர்களை பற்றி கேட்டறிந்து கொள்வார். அவ்வாறு அருணகிரிநாதர், குகை நமச்சிவாயர், பட்டினத்தார் போன்றவர்களின் வரலாறுகளையும் பதிவு செய்துள்ளார். அக்காலத்திலேயே கள ஆய்வு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட புத்தகம் என்பது பெருமைக்குரிய ஒன்றாகும். நூல் முழுவதிலும் தான் கேட்டது தனக்கு கிடைத்தது இவ்வளவுதான் என்பதை இறைவனே கலைமகள் அறிவார் என்பார். இத்தகைய சிறப்புமிக்க புத்தகம் நமது சிரவையாதீன கௌமார மடாலயத்தில் வெளிப்பட்டு விற்பனைக்கு உள்ளது. எனவே இந்நூல் திருக்குறள் போன்றே அனைவரது இல்லங்களிலும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்றாகும். மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். இன்பமே நல்கும் திருவருட்கருணை.